கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்பதில் கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, மறுபடியுமாக உங்களை இந்த காணொலி வழியாக சந்தித்து கர்த்தருடைய வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் கொடுக்கிற நல்ல வாய்ப்புக்காக, நல்ல தருணத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். அருமையானவர்களே, இந்த செய்திகளை நீங்கள் பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டு வருவதை எண்ணி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களும் தயவு செய்து நீங்கள் இதை அன்போடு கூட நான் கேட்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை அனுப்பி அவர்களும் இதை பார்ப்பதற்கு உதவி செய்யுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவார் என்று ஜெபம் பண்ணுகிறேன். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்வார், நன்மையான காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த நல்ல காரியத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக கட்டளையிடுவார். நீங்கள் ஒருவேளை கண்ணீரோடு கவலையோடு நீங்கள் பாரத்தோடு கூட காணப்படலாம். இந்த செய்தியின் நிமித்தம் ஆண்டவர் நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை நீங்கள் எதிர்பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியத்தை கட்டாயம் செய்வார். உங்களை கைவிடாத ஒரு நல்ல தேவன் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இன்றைக்கு சங்கீதம் 59வது சங்கீதத்திலே முதலாவது வசனத்தை நான் வாசித்து இந்த சங்கீதத்தில் இருக்கக்கூடிய காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். தேவன் இந்த சங்கீதத்திலே வைத்திருக்கிற ஒரு நல்ல செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி நான் விரும்புகிறேன். நீங்கள் இதை அன்போடு கூட நீங்கள் இந்த வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தையும் ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு தருவார். இந்த வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என்மேல் எழும்புகிறவர்கள் என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். என்மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும் என்று சொல்லுகிறதை பார்க்கலாம். தேவனே என்று அவர் சொல்லுகிறார். என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லுகிறதை இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரத்திலே இந்த விண்ணப்பத்தை செய்கிறார். ஒரு பாடலாக, ஒரு ஜெபமாக ஆண்டவரிடத்திலே இந்த காரியத்தை செய்கிறார். காரணம் என்னவென்றால், சவுல் என்கிற ராஜா தாவீதை கொல்லுவதற்காக, அவரை பிடிப்பதற்காக, அவரை அழிப்பதற்காக ஒரு படையை, இராணுவ வீரர்களை இல்லாவிட்டால் படைகளை அவன் இங்கே அனுப்புகிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
சவுலினாலே தாவீதை கொல்லுவதற்காக ஏவப்பட்ட பொழுது, ஜனங்களை அதாவது இராணுவ வீரர்களை அனுப்பப்பட்ட பொழுது தாவீது ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆண்டவரை நோக்கி கதறுகிறதான் இந்த சங்கீதத்திலே முதல் வசனம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி தப்புவியும் என்று சொல்லுகிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்மேல் எழும்புகிறவர்கள் என்னை விலக்கி என்னை காத்தருளும், அடைக்கலமாக இரும், காத்தருளும், எனக்கு உதவி செய்யும் என்று அங்கே மன்றாடுகிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, தாவீது தப்பி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அதாவது ராஜாவுக்கு அந்த தேசத்தை ஆளுகை செய்யக்கூடிய, ஆட்சி செய்யக்கூடிய ராஜாவாகிய சவுலாக அங்கே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சவுல் தாவீதை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்தான். சவுல் தாவீதை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று எண்ணினான். அதற்காக அவனை பிடிப்பதற்காக, தாவீதை அழித்து விடுவதற்காக, அவருக்காக தாவீதை கொன்றுவிடக்கூடிய, தாவீதை அழித்து விடக்கூடிய படை வீரர்களை சவுல் அனுப்புவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி அனுப்பப்பட்ட சூழ்நிலையிலே தாவீது ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறார். ஏனென்றால் தாவீதுக்கு தெரியும், ஒன்று தெரியும், என்னவென்றால் அவர் உயர்ந்த அடைக்கலம் என்று, அவர்தான் எனக்கு கன்மலை என்று தாவீது பாடியிருக்கிறதை வேதத்திலே வாசிக்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கே சொல்லுகிறார், உயர்ந்த அடைக்கலத்திலே வையும் என்று சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த உயர்ந்த அடைக்கலத்திலே வையும் என்று சொல்லுகின்ற பொழுது மிகவும் பாதுகாப்பான ஒரு இடம், யாருமே நெருங்க முடியாத ஒரு இடம், எந்த ஆயுதத்தினாலும் அவரை அழித்து விட முடியாத ஒரு பாதுகாப்பு, எந்த கரத்தின் வல்லமையும் தாவீதை தொட்டுவிட முடியாத ஒரு பாதுகாப்பான இடம். எந்த அணுசக்தியாக இருக்கலாம், எப்பேற்பட்டதான ராக்கெட்டாக இருக்கலாம், எப்பேற்பட்டதான சக்தி வாய்ந்த குண்டுகளாக இருக்கலாம், அவை எதுவும் தேவன் அந்த உயர்ந்த அடைக்கலத்திலே அவரை பாதுகாக்கின்ற பொழுது எதுவும் அணுக முடியாது என்பதை தாவீது ராஜா அறிந்து கொண்டு தேவனை நோக்கி மன்றாடுகிற இந்த சூழ்நிலையை நாம் இங்கே உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறேன். அருமையான சகோதரி சகோதரியே, தாவீது தேவனை எப்படி பார்க்கிறார் என்றால், தேவனுடைய பாதுகாப்பிலே நாம் இருக்கும் பொழுது எந்த படைபலமாக இருக்கலாம், எந்த ராஜாவாக இருக்கலாம், எந்த இராணுவமாக இருக்கலாம், எப்பேற்பட்ட ஆயுதமாக இருக்கலாம், எல்லா ஆயுதத்தை காட்டிலும் தேவனுடைய அடைக்கலத்திலே நான் பாதுகாக்கப்படும் பொழுது இந்த ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்பதை தாவீது ராஜா நன்றாக அறிந்து கொண்டார்.
தாவீது அதை அறிந்து கொண்டபடினால் தான் அவர் ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறார், என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வையும் என்று. இந்த சூழ்நிலையை சற்று சிந்தித்து பாருங்கள். அவரை சுற்றிலும் படைகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கும் மரணத்துக்கும் ஒரு அடி, ஒரு அங்குலம், ஒரு இஞ்சி தான் அவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் அவரை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்திருந்தபடியினால் சேதம் அணுகாதபடிக்கு, எவரை எதுக்கும் தொட்டு விடாதபடிக்கு, தாவீதை எதுக்கும் அணுக முடியாதபடிக்கு கர்த்தர் தாவீதுடைய ஜெபத்தை கேட்டு, தாவீதுடைய மன்றாட்டை கேட்டு ஆண்டவர் அவரை பாதுகாத்திருக்கிறார். அந்த பாதுகாப்பை நினைத்து அந்த சூழ்நிலையைத்தான் இந்த சங்கீதத்திலே தாவீது ராஜா பாடி வைத்திருக்கிறார். சவுல் தாவீதை கொல்லுவதற்காக ஏவப்பட்ட பொழுது, அங்கே அனுப்பப்பட்ட பொழுது, என்னை பாதுகாத்த தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை, அவருடைய அடைக்கலம், அவருடைய பாதுகாப்பு எவ்வளவு உயர்ந்தது என்பதை இந்த சங்கீதத்திலே அவர் பாடி வைத்திருக்கிறார். கர்த்தர் அவரை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்தார் என்பதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதரனே சகோதரியே, எங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான் பலத்த பாதுகாப்பை உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் என்னையும் பாதுகாத்தபடியினால் தான் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ ஆபத்துக்கள் எங்கள் வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே வந்தது. அருமையானவர்களே, எனக்கும் மரணத்துக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருந்த சந்தர்ப்பங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே வந்தது. ஆனாலும் கர்த்தர் தேவ கிருபையினாலே ஆண்டவர் எல்லா விபரீதங்களுக்கும் என்னை விலக்கி காத்ததை நான் உணர்கிறேன். இந்த சங்கீதத்தை எல்லாம் வாசிக்கின்ற பொழுது, இந்த வேதத்தினுடைய வார்த்தைகளை எல்லாம் தியானிக்கின்ற பொழுது என்னை அறியாமலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஏனென்றால் என்னை அறிந்து கொண்டவர், என் தாயின் கர்ப்பத்திலே என்னை தெரிந்து கொண்டவர், எல்லா ஆபத்திலும் இருந்து என்னை பாதுகாத்திருக்கிறார் என்பதை நான் உங்களோடு கூட மிக சந்தோஷத்தோடு இந்த உயர்ந்த அடைக்கலத்திலே நாம் பாதுகாக்கப்படுவதற்கு எங்கள் தேவன் நல்லவராக இருக்கிறார். அவர் உயர்ந்த அடைக்கலத்திலே என்னை பாதுகாப்பதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருந்திருக்கிறார். நான் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணவில்லை, மன்றாடவில்லை, என்னை கொல்லும்படிக்கு அநேகர் அனுப்பப்படவில்லை. ஆனாலும் என்னை சூழ்ந்து கொண்ட எல்லா ஆபத்திலும் கர்த்தர் என்னை பாதுகாத்தார். என்னை அவர் வழிநடத்தி வருகிறார். எல்லா சூழ்நிலையிலும் உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் வைத்து என்னை பாதுகாக்கிறார் என்பதுதான் இந்த செய்தியாக இருக்கிறது. அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும் பிழைத்திருப்பது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது பெரிய கிருபை. ஆண்டவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தை வைத்திருக்கிறார். தாவீது சொல்லுகிறான், அவருடைய எல்லா சத்துருக்களுக்கும் கர்த்தர் விலக்கி தப்புவித்து பாதுகாத்து உயர்ந்த அடைக்கலத்திலே அவர் வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் அப்படி பாதுகாத்தபடியினால் தான் தாவீதை கர்த்தர் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக மாற்றினார், ஆக்கிறார் என்பதுதான் வேத சத்தியமாக இருக்கிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நண்பர்களே, இதுவரைக்கும் உங்களை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து பாதுகாத்திருக்கிறார். இன்னமும் அவர் பாதுகாக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். தாவீதை அந்த அழிவிலிருந்து காப்பாற்றி அவரை ராஜாவாக மாற்றி சிங்காசனத்தை தேவன் கொடுத்து சமஸ்த இஸ்ரவேலை ஆளுகை செய்வதற்கு ஆண்டவர் அனுக்கிரகம் பாராட்டினார். அது மாத்திரமில்லாமல் தாவீது கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தான். தேவன் தன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து பாதுகாத்ததை நினைத்து கொண்டே இருந்தார். என்னை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதரி சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் இதுவரைக்கும் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து உங்களை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். நம்மை அவர் பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். ஆகவே அவருக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் வாழுவ தேவன் நமக்கு வைத்திருக்கிற திட்டத்தையும் நோக்கத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வாராக. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதரி சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அது மாத்திரமில்லாமல் அவருடைய உயர்ந்த அடைக்கலத்திலே நீங்கள் வைத்திருப்பதை உணர்ந்து கர்த்தருக்காக வாழுவதும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதும் கர்த்தரை உயர்த்தி அவரை மகிமைப்படுத்துவதை உங்கள் தலையாகிய கடமையாக கொண்டு கர்த்தரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துங்கள். அப்பொழுது தேவன் உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றி தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்னை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போய் இருக்கலாம். நீங்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற மனிதனாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் உங்கள் எல்லா வாழ்க்கையும் நீங்கள் விட்டிருக்கலாம். இதுவரைக்கும் தேவன் உங்களை பாதுகாத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்திருக்கிற இந்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறதை நினைத்து ஆண்டவருக்காக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருக்காக வாழுங்கள். தேவனுடைய நாமம் ஒன்று மகிமைப்படுவதாக. இந்த செய்தியை நீங்கள் கேட்டு நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள்ளே ஒரு உற்சாகத்தை தேவன் கொடுத்திருப்பார், ஒரு மனதைரியத்தை ஆண்டவர் கொடுத்திருப்பார் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்கள் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நீங்கள் எங்களுக்கு பாராட்டி நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் இதுவரைக்கும் உயர்ந்த அடைக்கலத்திலே எங்களை வைத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதம் செய்து அவளை ஆசீர்வதித்து உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.